வணக்கம். இன்றைய ராசி பலன் ஜூன் 19, 2024 புதன்கிழமை. தமிழ் தேதி ஆனி 5, இஸ்லாமிக் தேதி துல்ஹஜ் 12. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, இரவு 6:30 முதல் 7:30 வரை. சூரிய உதயம் 5:54. ராகு காலம் 12 முதல் 1:30 வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 வரை. குளிகை 10:30 முதல் 12 வரை. கரணம் 6 முதல் 7:30 வரை. பிறை வளர்பிறை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திராடதி ரேவதி. லக்கணம் மிதுனம். இருப நாளிகை 4 மணி 36 நிமிடங்கள். திதி இன்று துவாதசி காலை 6:58 மணி வரை, பிறகு திரியோதசி. நட்சத்திரம் இன்று விசாகம் மாலை 5:20 மணி வரை, பிறகு அனுசம். மேசம். உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை நிரூபிப்பீர்கள். பணியிடத்தில் உற்சாகமான நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். உங்கள் மனதில் சமநிலை உணர்வு காணப்படும். உங்கள் தன்னம்பிக்கை நிலை அதிகரிக்கும். உங்கள் துணையுடன் நட்பாக நடந்து கொள்வீர்கள். உங்களிடம் அதிக உறுதி காணப்படும் என்பதால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் கருப்பு, பழுப்பு. பொருத்தமான எண்கள் 2, 4. பொருத்தமான எழுத்துக்கள் I, U. ரிஷபம். உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். பணிகளில் தவறுகள் நேராதபடி நீங்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. உங்கள் பணிகளை முறைப்படுத்தி செய்ய கற்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் செய்ய நேரும். எனவே செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் அமைதி காண்பீர்கள். உங்கள் செயல்களில் உணர்வுபூர்வமாக செயல்படுவதை விட யதார்த்தமாக செயல்படுவது நல்லது. உங்கள் துணையிடம் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். பருவநிலை காரணமாக சளி ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, ஊதா. பொருத்தமான எண்கள் 6, 8. பொருத்தமான எழுத்துக்கள் BW. மிதுனம். உங்களுக்கு சீராக நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை நிரூபிப்பீர்கள். உங்களிடம் உற்சாகமான அணுகுமுறை காணப்படும். நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். உங்களிடம் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இதனை உங்கள் முன்னேற்றத்திற்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
நீங்கள் உங்கள் உறவு முறையில் ஆர்வமுடன் இருப்பீர்கள். இதனால் உங்கள் துணையிடம் திருப்தி காணப்படும். மனதில் அமைதியும் நேர்மறை ஆற்றலையும் உணர்வீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள், நீலம். பொருத்தமான எண்கள் 1, 4. பொருத்தமான எழுத்துக்கள் RW. கடகம். உங்களுக்கு யதார்த்தமான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை கவனமாக கையாள நீங்கள் பணி சார்ந்த முறையில் திட்டமிட வேண்டும். நீங்கள் விரும்பும் பணம் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் கடன் வாங்குவீர்கள். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். நற்பலன்கள் காண நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையுடன் திருப்தி குறைந்து காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். பதட்டம் காரணமாக கால்வலி காணப்படும். அமைதியாக இருப்பது நல்லது. பொருத்தமான நிறங்கள் பச்சை, வான்நீலம். பொருத்தமான எண்கள் 0, 5, 8. பொருத்தமான எழுத்துக்கள் EM. சிம்மம். உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டிய சூழல் காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் பாராட்டு பெறுவீர்கள். நிதி நிலைமையில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். உங்கள் வங்கி இருப்பு உயரும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி காணப்படும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, பாசி பச்சை. பொருத்தமான எண்கள் 1, 9. பொருத்தமான எழுத்துக்கள் DF. கன்னி. உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை மேற்கொள்ளும் போது ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திப்பீர்கள். நீங்கள் பணிகளை முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் முடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு பணம் பற்றிய கவலை காணப்படும். அதிக செலவுகள் உள்ள காரணத்தால் பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். உங்கள் செயல்களில் சிறிது கவனம் தேவை. நீங்கள் உணர்ச்சி வசப்படலாம். அதனை தவிர்ப்பது நல்லது. உங்கள் துணையிடம் அமைதியற்ற உணர்வு காண்பீர்கள். உங்கள் தாயின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் காணப்படும். அதற்காக பணம் செலவு செய்ய நேரும். பொருத்தமான நிறங்கள் பச்சை, பழுப்பு. பொருத்தமான எண்கள் 4, 5. பொருத்தமான எழுத்துக்கள் AH. துலாம்.
உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை மேற்கொள்ளும் போது ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திப்பீர்கள். நீங்கள் பணிகளை முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் முடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதிக செலவுகள் உள்ள காரணத்தால் பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். உங்கள் செயல்களில் சிறிது கவனம் தேவை. நீங்கள் உணர்ச்சி வசப்படலாம், அதனை தவிர்ப்பது நல்லது. உங்கள் துணையிடம் அமைதியற்ற உணர்வு காண்பீர்கள். உங்கள் தாயின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் காணப்படும். அதற்காக பணம் செலவு செய்ய நேரும். பொருத்தமான நிறங்கள் பச்சை, பழுப்பு. பொருத்தமான எண்கள் 4, 5. பொருத்தமான எழுத்துக்கள் AH. விருச்சகம். உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் பணி செய்யும் விதத்தை திட்டமிட வேண்டும். நீங்கள் கவனமாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பண இழப்பை சந்திக்க நேரலாம். இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். உங்களிடம் எதையோ இழந்தது போன்ற உணர்வு இருக்கும் என்பதால் பொறுமை அவசியம் மேற்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியின்மை காரணமாக உங்கள் துணையிடம் குறைந்த புரிந்துணர்வு காணப்படும். தூக்கமின்மை மற்றும் பதட்டம் காரணமாக கால்வலி காணப்படும். பொருத்தமான நிறங்கள் மெரூன், வெள்ளை. பொருத்தமான எண்கள் 0, 2. பொருத்தமான எழுத்துக்கள் AL. தனுசு. உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். நீங்கள் செய்யும் பணியில் வெற்றி காண்பீர்கள். உங்கள் தனித்திறமையை வெளிப்படுத்தி அதற்குரிய அங்கீகாரம் பெறுவீர்கள். உங்கள் தேவைகளை சிறிய கடன் மூலம் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்களும் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் கருநீலம், சிமெண்ட். பொருத்தமான எண்கள் 4, 8. பொருத்தமான எழுத்துக்கள் WX. மகரம். உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். உங்களுக்கு பணிகள் அதிகமாக காணப்படும். உங்கள் பணியில் தவறுகள் செய்ய நேரலாம். பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்கள் செயல்களை நீங்கள் சுமூகமாக மேற்கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் இருவரிடையே இருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையுடன் திருப்தி குறைந்து காணப்படும். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். இந்த உணர்வுகள் உங்கள் மகிழ்ச்சியை பாதிக்கும். பொருத்தமான நிறங்கள் வான்நீலம், இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 2, 5. பொருத்தமான எழுத்துக்கள் QV.
கும்பம், உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படும். நிதி நிலையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். கணிசமான தொகை சம்பாதிப்பீர்கள். மகிழ்ச்சி காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். உங்கள் கடின உழைப்பிற்கான பலன்களை காண்பீர்கள். உங்கள் துணையுடன் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டும். உங்களின் திருப்தியான மனநிலை காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் பச்சை, இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 6, 9. பொருத்தமான எழுத்துக்கள் AH. மீனம், உங்களுக்கு கவலையான நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படும். நீங்கள் பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். சக பணியாளர்களால் சில தொல்லைகளை சந்திக்க நேரலாம். உங்களுக்கு செலவுகள் அதிகமாக காணப்படும். ஏழைகள் மற்றும் உடல் ஊனமுற்றோருக்கு பண உதவி செய்ய இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பது போல உணர்வீர்கள். உங்கள் துணையுடன் பேசுவதை தவிர்க்கவும். இதனால் சில விரும்பத்தகாத சூழ்நிலையை தவிர்க்கலாம். அதிகமாக வருத்திக் கொள்வதன் காரணமாக உங்களுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் ஊதா, பச்சை. பொருத்தமான எண்கள் 2, 7. பொருத்தமான எழுத்துக்கள் CM.